வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்களா ஆசிரியர் வேலை வாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். Teaching and non teaching post வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு வேகன்சி அரக்கோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்குது. நவ்யா சில்ட்ரன் ஸ்கூல்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அரசு உதவி பெற்று ந- நடைபெற்று இருக்குது. ரெக்யர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக எட்டு போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா teaching and non teaching post வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. இது விண்ணப்பிக்கிறதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஓப்பன் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனை நாள் இருக்குன்னா டென் டேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும். சரி, இது எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட் வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் சொல்கிறேன், என்னென்ன போஸ்ட் இருக்குதுன்னு. அதுக்கு முன்னாடி இவ்வளோ பயனுள்ள தகவல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்காக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லைக் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது போதும். இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். இப்போ கரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் பிரின்சிபல் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வே காலியாக இருக்குது. அதேமாதிரி பிஜிடி பிசிக்ஸ் மேத்தமெட்டிக்ஸ் இருக்குது, social science, general, accountant, peon வேலை கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது பாருங்கள். பியூனு, ஆயா வேலை, அதே மாதிரி நைட் வாட்ச்மேனு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு டைப் ஆஃப் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வைஸ் பிரின்சிபலுக்கு என்ன படிச்சிருக்கணும்? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸில் படிச்சிருக்கணும். மேத்தமெட்டிக்ஸு, சோசியல் சயின்ஸு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் நீங்கள் எடுத்திருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லைனா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா bachelor of education complete regular course நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். முப்பது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்திருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் பிரின்சிபலுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் போஸ்ட். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. நீங்கள் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இருந்துக்கலாம். அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸு, மேத்தமெட்டிக்ஸு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாஸ்டர் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் மேத்தமெட்டிக்ஸில் படிச்சிருக்கலாம். அப்படின்னா அதுக்கு ஈக்குவலாக படிச்சிருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் எடுத்திருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஜிடியில் சோசியல் சயின்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரி படிச்சிருந்தாவே போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருந்தாலும் ஓகே, ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்துருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎட்டு, ஏன்னா டீச்சர் ட்ரைனிங் போது பிஎட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜாபுமே கேட்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் மாஸ்டர் டிகிரி படிச்சுட்டு இதுக்கு விண்ணப்பிச்சாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறதா சொல்லி கொடுத்துரும். உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்டி ஜென்ரலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் எடுத்திருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் பிஎட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் ஐம்பது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் பேச்சுலர் டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட்லாம் முடிச்சிருக்கணும்.
வித் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ், அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுறதுக்கான உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். அக்கௌண்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. குட் ஒர்க்கிங் ப்ரிஃபரன்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. மைக்ரோசாஃப்ட்டில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Microsoft, Word, PowerPoint, working knowledge, computer இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். உங்களுக்கு ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டு, மெயின்டெனன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போக்கன் அண்டு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுதவும் தெரியணும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசவும் தெரியும்னு சொல்லி கொடுத்தாங்க. அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. அடுத்து ஒன்று வந்து பாருங்கள், மூணு இது கொடுத்துருக்காங்க. பியூனு, ஆயா, நைட் வாட்ச்மேன் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் மெட்ரிகுலேஷன் ஈக்குவலன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தீங்களா இந்த மூணுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். அடுத்து ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வைஸ் பிரின்சிபலுக்கு முப்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பதும், மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றுலேருந்து ஐம்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அக்கௌண்ட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதுலேருந்து ஐம்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, மீதி இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் விண்ணப்பிப்பீங்க, விண்ணப்பிச்சு உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு எக்ஸாமினேஷன் இல்லைனா இன்டர்வியூ வைக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. வைஸ் பிரின்சிபலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வைப்பாங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற அக்கௌண்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைக்க மாட்டாங்க. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பளம் இது வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க. இல்லை உங்களோட உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இது எப்படி விண்ணப்பிக்கணும்னா அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் சென்ட் பண்ணணும். அது என்ன அட்ரஸ்ன்னு பார்த்தீங்கன்னா the director Navya school children school, I N G Rajaji Arakkonam six three one zero zero six. அடுத்து ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டேட்டு கொடுத்துருக்காங்க. பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேற்று தாங்க வந்திருக்கு. அப்போ இந்த நோட்டிஃபிகேஷனே வந்து பார்த்தீங்கன்னா பல பேர்த்துக்கு தெரியறதுக்கே நாளாகுங்க. பத்து நாள் கொடுத்துருக்காங்க. அந்த பத்து நாளுக்குள்ளே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருக்க நோட்டிஃபிகேஷன் தெரிஞ்சு மற்றவங்களாம் விண்ணப்பிக்கிறதுக்குள்ளே நம்மளுடைய சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் விண்ணப்பிங்க, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். லாஸ்ட் டேட்டு இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கான இம்பார்ட்டன்ட் டேட் எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிங்களே இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நாலு பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நாலு பேஜ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாதுங்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Nine four double eight seven five eight double four இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்கள். கால் பண்ணி கேட்டு கூட உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கால் பண்ணி கேட்டுட்டு அதுக்கு மேலே கூட விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மும் நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு பூர்த்தி செய்ய தெரியலனா நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுமாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.